மக்களை பாருங்க, இன்னைக்கு நம்ம என்ன சாப்பிட போறோம் பார்த்தீங்கன்னா முறையான கூட பண்ணு, அப்புறம் ஐஸ்கிரீம் கேக்கு. ம் ஐஸ்கிரீம் கேக்கு தந்தாலே ஆட சும்மா சூப்பராக வேற லெவலில் இருக்கு மக்களே பாருங்க. வாங்க அதுக்கு முன்னாடி கூட பண்ண பிரிச்சுப்போம். ஆ ஏ ஹரி, ஃபர்ஸ்ட் இந்த கூட பண்ண ஒழுங்கா பிரி அப்படின்னு சொல்றீங்களா? இருங்க வரேன். ம் பாருங்க மக்களே, சூப்பராக இருக்கு கூட பண்ணு. வாசனையிலே கண்டுபிடிச்சிருவேன். கூட பண்ணு பார்த்தீங்களா? எல்லா கூட பண்ணுமே சூப்பராக வேற லெவலில் இருக்கு. சாப்பிட்டு பார்த்தா இன்னும் வேற லெவலில் இருக்கு மக்களே. கூட பண்ணு பாருங்க, இது கூட பண்ணு, இது ஐஸ்கிரீம் கேக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு. சும்மா சூப்பராக இருக்கா? சிவப்பு கலரில் சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும் பாருங்க ஐஸ்கிரீம் கேக்கை. அப்பா பாருங்க. ம். ஆ அப்பா மக்களே, கேக்குன்னா இப்படிதான் இருக்கணும். அதுவும் இது சாதா கேக் இல்லை, அப்படியே ஐஸ்கிரீமில் ஊற வச்சு எடுத்த கேக்கு, ஐஸ்கிரீம் கேக்கு. ம் சூப்பராக இருக்கு ஐஸ்கிரீம் கேக்கு. இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மண் இல்லை, கூட பண்ணு. ஆ ம் ம் கூட பண்ணு சூப்பராக வேற இருக்கு. ம் இந்த கூட பண்ணு ஒன்று வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா. ஒரு கூட பண்ணு அஞ்சு ரூபா. இந்த ஐஸ்கிரீம் கேக்கு வந்து நாற்பது ரூபா பாக்ஸு ஐஸ்கிரீம் கேக்கு. இன்னைக்கு தான் போய் வாங்கிட்டே வரேன். பாருங்க, சூப்பராக இருக்கு ஐஸ்கிரீம் கேக்கு. ம் அப்பா ம் ம் சூப்பராக மக்களே, வேற கூட பண்ணு. அப்பா ம் என்னதான் நம்ம பசிச்சாலும் சாப்பாடு சாப்பிட்டாலும் அந்த அளவுக்கு வந்து பசி பசி அடங்காது. இதுவே நீங்கள் இந்த ஒரு கூடு பண்ணு வாங்கி சாப்பிட்டு பாருங்க, பசி சூப்பராக அடங்கிடும் மக்களே. ஆமாம், கூட பண்ண ஒன்றும் இல்லை, கவரோட இருந்தால் பிரச்சனை இல்லை. அப்படியே வாயில வச்சு ம் ஒரு அழுத்து. அடுத்தது சைடில் இருக்கிற இதை பிரித்து அப்படியே ம் பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கு. ம் அதுவும் அருமையாக வேற லெவலில் இருக்கு மக்களே. ம் ஆஹா அச்சடா. ம் ம் பின்பக்கம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குங்க ஐஸ்கிரீம் கேக்கில் ஒரு பக்கம் வந்து ரோஸாக இருக்கா, ஒரு பக்கம் வந்து சிவப்பாக இருக்கா. அடிப்பக்கம் பாருங்க, ரெண்டும் ஒரு ஒரு கலர், ஆரஞ்சு சிவப்பு. எல்லாம் வந்து ஐஸ்கிரீம் பாருங்க, ஐஸ்கிரீம் ஊற்றுது பாருங்க. ம் சூப்பராக இருக்கு. கிசாம் ஜாம்லாம் தடவி இருக்காங்க இதில், இந்த கேக்கில். அப்பா ஓ வேற லெவலில் இருக்கு மக்களே. ம் அப்பா மக்களே, எனக்கு பல்சர் பைக் மேலே ரொம்ப ரொம்ப ட்ரீமு. நான் சாப்பிட போகிற முறையான ஐஸ் க்ரீமு. ஆ நாக்கில் வச்சோம் சும்மா சர்ருன்னு கரையுது மக்களே. அப்பா ஐஸ் கட்டி கரையுது போல் அப்படி கரையுது. சூப்பராக வேற லெவலில் இருக்கு நிஜமாக தான். இது எங்கே வாங்கினோம் பார்த்தீங்கன்னா, இதை போட்டு பாருங்க, கேசினோ. கேசினோவில் தான் வாங்கினேன். நல்லாயிருக்கு, கூட பண்ணும் நல்லாயிருக்கு. இப்போ இந்த ரெண்டு கூட பண்ணி ஒரே வாயில வச்சு அழுத்த போகிறேன். வாங்க அழுத்தும் வாயில வச்சு. ம் ஆ வெரி நைஸ், சூப்பர். ம் அருமையாக இருக்கு. கேக்குனா இப்படிதான் இருக்கணும். ம் மக்களே, உங்களுக்கும் பசிச்சாலும் மறக்காம இது போல் கூட பண்ணும் இந்த கேக் வாங்கி சாப்பிடுங்க. சூப்பராக வேற லெவலில் அருமையாக இருக்கும் மக்களே. ஆமாம். ம் பா சூப்பர் சூப்பர், அருமை, வேற லெவல். ஆமாம், நிஜமாக அருமையாக இருக்குது. இந்த கேக்கும் சரி, இந்த கூட பண்ணும் சரி, எல்லாமே சூப்பராக வேற லெவல் இருக்கு. ம் மக்களே, நீங்கள் கேட்ட மாதிரி வந்து இன்னைக்கு வந்து கூட பண்ணும் ஐஸ்கிரீம் கேக் தான் சாப்பிட்டோம். இனிமேல் அடுத்த வீடியோ என்ன சாப்பிடணும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். சரி மக்களே, டாட்டா பை பை சிவம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம ஐடியை ஃபாலோ பண்ணுங்கள்.
மக்களே, எப்பயுமே அழகாக இருப்பாங்க தமிழ்நாட்டு பொண்ணுங்க. மறக்காம இந்த ஐடியா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. சரியா மக்களே? ம் சூப்பராக வேற லெவல் இருக்குது. நீ நம்ம சாப்பிட்டது எல்லாமே அருமையாக இருக்குது. என்னால் சாப்பிடவே முடியல, அந்த அளவுக்கு வந்து இந்த கேக்கும் முட்டை பண்ணும் பசியை அடக்கிடுச்சு. சூப்பராக இருக்குது. ஆ இன்னும் சாப்பிட்டுட்டே இருக்கலாம் இருக்கு, அப்படி இருக்கு ரெண்டுமே. சரி மக்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். சரியா? பாய், டாடா, சியூ. இந்த வீடியோலேருந்து விடைபெறுவது நான் உங்கள் Keela Kumar. பாய். இது மூடி வச்சிரும். ஏன் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் பசி அடங்குனதுக்கப்புறம் திரும்ப சாப்பிட வேண்டியதான். சரியா மக்களே? ம் பாய்.